வணக்கம், நான் உங்கள் Karuvandu. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வட்டம் கடம்பூர் மலைப்பகுதிங்க. ஏழைகளின் சின்ன ஊட்டின்னு கூட சொல்ல எங்கள் ஊர் பகுதிக்கு. இது வந்து அதிகமாக வந்து ஃபாரஸ்ட் ஏரியா, சந்தனக்காடு, சத்தியமங்கலம் சந்தனக்காடு சொல்கிற ஃபாரஸ்ட் ஏரியாங்க. இதில் வந்து சத்தியமங்கலத்துலேருந்து கடம்பூர் போகிற பாதையில் டூ வீலரில் ஒருத்தர் போயிட்டுருக்கும்போது யானை குறுக்க வந்துருச்சுங்க. டூ வீலரில் விட்டுட்டு அவர் தப்பிச்சிட்டாருங்க. ஆனால் அந்த யானை என்ன பண்ணுதுன்னு பாருங்கள். அந்த டூ வீலர் வந்து பின்னங்காலில் மிதித்து அதை நல்லா நச்சு பள்ளத்தில் வந்து உருட்டி விட்டுருதுங்க. அதனால் மலை ஏறிய போகும்போது தயவு செஞ்சு டூ வீலரில் போகும்போது பார்த்து போங்க, கவனமாக போங்க. யானை எங்கெங்கே இருக்கும், என்னென்ன பண்ணும். அங்கே வந்து போகிற வழியில் நிறைய நீர் அருவியெல்லாம் இருக்குதுங்க. தண்ணி குடிக்கிறதுக்காக பல யானைகள் அங்கே வருதுங்க. அதில் ஒற்றை யானையாக தெரியுது அப்படின்னு தெரிஞ்சாலே அந்த ரூட்டை வந்து நீங்கள் தவிர்த்துருங்க, அல்லது கூட்டமாக சேர்ந்து போங்க. தயவு செஞ்சு தனியாக போகாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் பேருந்தை பயன்படுத்துங்க. பஸ்ஸில் போயிட்டு வந்தோம்னா பிரச்சனையே இருக்காதுங்க. டூ வீலரில் போங்க வாங்க. அதிகமாக டூ வீலரில் தான் வருவீங்க போவீங்க. ஆனால் கவனமாக போங்க. பொதுமக்கள் விழிப்புணர்வு செல்லவும். இந்த சேனலை பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.